Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet டிஷ் தாங்க, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு நேந்திரம்பழம் தாங்க எடுத்திருக்கேன். நேந்திரம்பழம், மைதா. நம்ம இதை செஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன் பாருங்கள், சரிங்களா? இது ரொம்ப சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. ஒரு பழம் எடுத்துக்கோங்க. இது நல்லா பழுத்த பழங்க. இதை கட் பண்ணி போட்டுறேன். இப்போ இதில் கட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு அரை கப் மைதா போட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு 2 சிட்டிக்கை அளவு உப்பு. இப்போ அதுக்கு தேவையான தண்ணி இப்போ நான் கொஞ்சம் விடுறேன். அரைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாங்க. அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். இதிலே ஒரு 3 டேபிள் ஸ்பூனு சர்க்கரை போட்டுக்கலாங்க. 1, 2, 3ங்க. இப்போ அரைச்சிட்டு வரேன். போடலைங்க, அதனால இப்போ போட்டுட்டு அரைக்க போகிறேன். அரைச்சின்னு வந்துட்டேங்க. பாருங்கள், அரை கப்பு தண்ணி கரெக்டாக இருந்தது நம்மளுக்கு. இப்படி தாங்க இருக்கணும் நம்மளுக்கு. இப்படி எடுத்தால் இப்படி ஊற்றணும், அவ்வளோதான். இதை விட தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ நான் இதை இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், மிக்சியில் இருந்தால் நம்ம க்ளீனாக பண்ணி ஊற்றிட்டோங்க. தண்ணி மட்டும் ஊற்றிடக்கூடாது, போதுங்க. இவ்வளோ தான் தண்ணி. கரெக்டான லிக்விட் திக்கெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு மேலே இது தின்னாக்கக்கூடாது, சரிங்களா? இது ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் பார்த்துக்கலாம். நான் ஒரு 20 பதாம் எடுத்திருக்கேங்க. பதாமை வந்து இப்போ நம்ம இதை தூள் பண்ணிக்கலாம். இல்லை மிக்சியில் போட்டு கொஞ்சம் க்ரஷ் பண்ணிக்கோங்க கொரகொரப்பாக, இல்லைன்னா இடிச்சுக்கோங்க. ஏதாவது ஒன்று பண்ணிக்கோங்க. இதை பொடி பண்ணிடணும், சரிங்களா? இப்போ நான் ஒரு 20 திராட்சை எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு அரை கப் தேங்காய் துருவலும் எடுத்துப்போம், பார்ப்போங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்டப்பிங்க்கு ரெடி பண்ணுவோங்க. நான் அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டேன், போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு 20 பதாம், முந்திரின்னு வருதுங்க என் வாயில். பதாம் எடுத்து நான் பொடிச்சிக்கிட்டேன் பாருங்கள். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் பதாம் இல்லைன்னா பரவாயில்லைங்க, வேர்க்கடலை கூட இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே தான், இதுவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு திராட்சையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கோங்க, பரவாயில்ல. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரம் வச்சிடலாம். ஒரு 4 ஸ்லைஸ் இந்த மாதிரி பிரெட் எடுத்துக்கோங்க. இதில் தான் நம்ம ஸ்டஃபிங் பண்ண போகிறோங்க இந்த மசாலாவை, சரிங்களா? இதையும் ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ பார்க்கலாங்க. எண்ணெய் கடாய் வச்சிடுறேன். அப்போ டக்கு டக்குன்னு நம்ம ஸ்டஃபிங் பண்ணி போட வேண்டியதுதாங்க, சரிங்களா? இப்போ இந்த ஸ்லைஸ் நம்ம இந்த ப்ரௌன் பார்ட்லாம் கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிடுறேன், பார்க்கலாம். இப்போது இதில் ஒரு ஓரமாக கொஞ்சம் அப்படி நம்ம மாவு அது ஒட்டுறதுக்காக நம்ம பண்ணி வச்ச அந்த ஸ்டஃபிங் பண்ணுவோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் லைட்டாக அப்படி மாவு தடிக்கோங்க. அது ஒட்டி பிடிக்கும், அதனால தான், சரிங்களா? ஒரு சைடு வச்சா போதும், ஏன்னா மாவு திக்காக இருக்கிறதுனால ஒட்டிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன்னு வச்சுருவோம். இப்போ இந்த ப்ரெட்டை வச்சு இப்படி நல்லா நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நான் பிரிஞ்சிரும், இல்லைன்னா எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சிருங்க. அதனால் அதே மாதிரி இன்னொன்றும் பண்ணிடுறேன், ஸ்டஃபிங் பண்ணிடுறேன், பார்க்கலாம். அப்படி உங்களுக்கு ப்ரெட்டு சின்னதாகிடுதுன்னா கட்டிங்கில் இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா கொஞ்சம் பெருசாகிடும். இப்போ அதில் நம்ம அதே மாதிரி ஸ்டஃபிங் பண்ணிடலாங்க, சரிங்களா? இப்போ இதை நம்ம டிப் பண்ணிக்கலாங்க. சைடு சைடுக்கு முதல் டிப் பண்ணுங்கள்.
அடுப்பு வந்து எண்ணெய் சூடாகிடுதுன்னா ஸ்லோ பண்ணிவிடுங்க ஃப்ளேமை. ரொம்ப உங்களுக்கு வந்து ஹை ஃப்ளேமில் பண்ணக்கூடாதுங்க, இது ஸ்லோ ஃப்ளேமில் தான் பண்ணணும். ஏன்னா இல்லைன்னா மேலே கருகிடுங்க, அதனால தான். அவ்வளோதான். இப்போ போட்டுப்போம். இப்போது ஸ்லோ ஃபயரில் இது வேகட்டங்க. இப்போ திருப்பி போடலாம், பார்க்கலாம். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாங்க. இப்படி ஏதாவது வச்சு போடுங்க, இல்லைன்னா மேலே எண்ணெய் தெளிக்கும். ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இந்த ஃபில்லிங்ஸ் இருக்கிறத நான் வந்து உங்களுக்கு 4 பிரட் ஸ்லைஸில் போட்டு காட்டினேங்க. 2 தான் பண்ணுறேன். இது வச்சுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை ப்ரெட் இந்த மாதிரி போடணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் பாதி பாதியாக கட் பண்ணி கூட போடலாம் இது, சரிங்களா? டிப் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை வச்சிடலாம். நான் 2 போட்டு காமிச்சேன், பிளேட்டிங் பண்ணி காமிச்சிடுறேங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுது. ஆஃப் பண்ணிடலாம். நான் ரெண்டாவதும் போட்டு முடிச்சிட்டேன், எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காகிடுங்க. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எண்ணெய் வர மாதிரி தெரிஞ்சதுன்னா டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுலேருந்து எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஆயிலை எடுத்துருங்க. இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுதுங்க. இது ஒன்றும் இல்லைங்க, பழம்புரி ஸ்டைல் தாங்க. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ப்ரெட்டில் நம்ம ஒரு ஸ்டப்பிங் வச்சுருக்கோம். சூப்பராக கோகோனட்டு, பதாம், கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் உலர்ந்த திராட்சை எல்லாம் வச்சு ஸ்டப்பிங் பண்ணி ப்ரெட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிள்ளைங்களுக்கு கொடுத்தா ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். வீட்டில் கூட வச்சு ஈவினிங் டைமில் ஒரு சாய் கூட வச்சு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதே பழம், அதே மைதா, அதே தேங்காய், அதே தாங்க எல்லாம், சரிங்களா? செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் பசங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஐட்டம் கொடுத்தா சாப்பிடுவாங்கன்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பண்டிகைலாம் வருது. 15th August கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. நாளைக்கு தானேங்க 15 ஆகஸ்ட், பண்ணி கொடுங்க. பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, சரிங்களா? நானே இதை அப்லோடு 15 ஆகஸ்ட் தாங்க பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் இன்றைக்கே பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸி அண்ட் குயிக்கானதுங்க, வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா? நான் இப்போ இதை கட் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம். எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் நான் கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு பீஸு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.